பெற்றுக்கொள்வதை விட இந்த நாளிலே கற்றுக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானதை கற்றுக்கொள்வோம். புனிதரிடமிருந்து, இந்த புனித தந்தையிடமிருந்து நாம் எதை கற்றுக்கொள்கிறோம்? ஜெப வாழ்க்கை என்ற ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை கத்தோலிக்க குடும்பத்திலே கத்தோலிக்கனுடைய அடிப்படையாக இருக்க வேண்டியது ஜெப வாழ்க்கை. இன்றைக்கு நம்முடைய ஜெப வாழ்க்கையை நாம் யோசித்து பார்ப்போம். நான் எந்த அளவுக்கு ஜெபத்திலே ஆழப்பட்டிருக்கிறேன், எந்த அளவுக்கு நான் ஜெபத்திலே உறுதி அடைந்திருக்கிறேன், எத்தனை ஆண்டுகள் நான் கத்தோலிக்க கிறிஸ்தவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இந்த இத்தனை ஆண்டுகள் கத்தோலிக்க கிறிஸ்தவனாக எத்தனை திருப்பலிகளில, ஆராதனைகளில, தியானங்களில, இது போன்ற முக்கியமான நிகழ்வுகளில, வழிபாட்டு நிகழ்வுகளிலே, நவநாட்களிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். எந்த அளவுக்கு என்னுடைய ஜெப வாழ்க்கை ஆழப்பட்டிருக்கிறது, எந்த அளவுக்கு நான் ஜெப வாழ்க்கையிலே உறுதி அடைந்திருக்கிறேன் என்று பெற்றுக்கொள்வதை விட இந்த நாளிலே கற்றுக்கொண்டு புனிதரிடமிருந்து, இந்த புனித தந்தையிடமிருந்து அந்த ஜெப வாழ்க்கையை நாம் கற்றுக்கொண்டு இந்த நாளிலே இந்த ஆலயத்திலிருந்து நாம் கடந்து செல்வோம். Praise the Lord. ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு நம்முடைய இந்திய தேசத்தில் ஒரு இடத்துல ஒரு லைப்ரரி பில்டிங், பெரிய பில்டிங் ஒன்று கட்டினாங்க. மூன்று மாடி கட்டிடம், நல்ல செலவு செய்து மிகவும் ஆடம்பரம் நல்லா கட்டினாங்க. கட்டி அதெல்லாம் பெரிய அளவில் திறப்பு விழாவெல்லாம் நடத்தினார்கள். அந்த மாநிலத்தினுடைய கல்வி அமைச்சர் நிறைய பேர் பங்கெடுத்து அந்த பில்டிங்கை திறந்து வைத்தார்கள். நிறைய புக்கு புக்ஸ் எல்லாம் நிறைய எல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய பேர் அதை பயன்படும் விதத்தில் கோடிக்கணக்கான செலவு செய்து அந்த கட்டிடமானது கட்டப்பட்டது. பிரியமானவர்களே, திறப்பு விழா முடிந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம், ஒரு ஆறு ஆறரை மாதம், திடீரென்று ஒரு நாள் நல்ல மழை மழை பெஞ்சு ஒரு பத்து இருபது நாள் கழிச்சதுக்கப்புறம் ஒரு இரவு அந்த கட்டிடத்தின் பாதி அப்படியே நிலைகுலைந்து இடிந்து தரைமட்டமானது. கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள புத்தகங்கள் என எல்லாமே வீணாகி போய்விட்டது. அதில் அந்த பில்டிங்கில் காவல் செய்து கொண்டிருந்த ஒரு காவலாளி இறந்து விட்டார். அதில் பிரியமானவர்களே, இதை எதற்கு சொல்லுகிறேன் என்றால், அதுக்கப்புறம் இவ்வளவு செலவு செய்து இந்த இவ்வளவு பெரிய கட்டடத்தை நாம் கட்டினோம், இது எப்படி திடீர்னு இப்படி இடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி செய்தார்கள். ஆராய்ச்சி செய்ததில் சீக்கிரமாகவே அவர்கள் கண்டுபிடித்த உண்மை என்னவென்றால், அவர்கள் கட்டின கட்டடம், அது அந்த கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் ஒரு சிறிய குளமாக இருந்தது.
ஏரியா இருந்தது. அதில் எல்லாம் மண்ணை ஃபில் பண்ணி அந்த இடத்துல கட்டிடம் கட்டினார்கள். கட்டினது பிரச்சனை கிடையாது. ஆனால் உறுதியான ஆழமான அந்த அஸ்திவாரம் போடாததுனால கட்டிடம் மிக கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து கட்டினார்கள். ஆனால் இவர்கள் எதிர்பார்த்த பலன் அதிலிருந்து அவர்களுக்கு கிடைக்கவில்லை. கட்டிடம் தரைமட்டமானது. Praise the Lord. என் அன்பு மக்களே, ஒவ்வொரு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலும் அடிப்படையாக அஸ்திவாரமாக இருக்க வேண்டியது நம்முடைய ஜெப வாழ்க்கை. ஜெப வாழ்க்கை இன்றைக்கு நாம் யோசித்து பார்ப்போம். என்னுடைய ஜெப வாழ்- நாம் இன்னைக்கு பல நேரங்கள் என்ன பண்றோம், அடுத்தவனை தான் பார்க்கிறோம். சாமியார் ஜெபம் பண்றாரா, சிஸ்டர் ஜெபம் பண்றா, அந்த குடும்ப ஜெபம் பண்ணுதா, அவன் ஜெபம் பண்றானா, இதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே ஒழிய நம்முடைய அஸ்திவாரம், நம்முடைய ஜெப வாழ்க்கை எந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறது என்பதை பல நேரங்களில் நாம் மறந்து விடுகிறோம். மற்றவர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த லெவே தின நாளில புனிதரிடமிருந்து இதை நாம் கற்றுக்கொண்டு செல்வோம். நான் என்னுடைய வாழ்க்கையில ஜெப வாழ்க்கையில நான் ஆழப்படுவேன், உறுதிப்படுவேன். என்ன துன்பம், எத்தனை பிரச்சனை, எத்தனை இன்னல்கள் வந்தாலும் தூய பவுலடிகளார் சொல்வது போல எப்பொழுது மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள். துன்பம் வந்தா மட்டும் பல நேரங்களில் நம்ம ஜெபத்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்ன அப்படின்னா, ஊறுகா மாதிரி நமக்கு தேவைன்னா ஜெபிப்போம். நமக்கு ஒரு துன்பம் பிரச்சனை வருகிறது என்றால் அப்பொழுது நாம் ஆலயத்தை தேடுவோம், அப்பொழுதுதான் நாம் புனிதரை தேடுவோம், அப்பதான் நம்ம பங்கு சாமியாரை தேடுவோம், அப்பதான் நம்ம ஆராதனை வழிபாடுகள் தியானங்கள் நம்முடைய ஜெப நேரம் அப்பதான் நம்ம தேடுவோம். அல்ல பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபம் ஊறுகா மாதிரி இருக்கக்கூடாது. நம்முடைய ஜெபம் உணவாக இருக்க வேண்டும். அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நாம் எப்படி மூன்று நேரம் உணவை எடுத்துக்கொள்கிறோமோ அதே போல நம்முடைய ஆன்மாவிற்கு இந்த ஜெபம் அடிப்படை என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் ஜெபத்தை ஊறுகா மாதிரி அல்ல, உணவாக எடுத்துக்கொள்வோம். அதற்கு முயற்சி செய்வோம். Praise the Lord. So இன்றைக்கு நம்முடைய ஜெப வாழ்க்கையில நாம் இன்னும் ஆழப்பட நாம் என்ன செய்ய வேண்டும், அதுதான் இன்றைக்கு நற்செய்தியாக நாம் வாசிக்க கேட்டோம். இதிலே ஒரு சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் முயற்சி செய்து பார்ப்போம். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில ஜெபிக்க முடியாதபடி, என்னுடைய குடும்பத்துல ஜெபிக்க முடியாதபடி என்னென்ன தடசங்கள், என்னென்ன தடைகள், என்னென்ன பிளாக்ஸ் இருக்கு, அதை நான் எப்படி மாற்றுவது என்ற நற்செய்தி வழியாக இயேசு ஒரு சில கருத்துக்களை நம்மோடு முன்வைக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி மாற்கு நற்செய்தி பத்தாம் அதிகாரத்திலே வாசித்தோம். பார்வையற்ற பர்த்திமேயு பார்வை பெறுகிறான். அதிலே அவன் ஒரு அழகான வார்த்தை சொல்லுகிறான். இயேசு பர்த்திமேயுட்ட கேட்கிறார், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும், உனக்கு என்ன வேண்டும்? அவன் வேறு எதுவுமே கேட்கவில்லை. அவன் கேட்ட ஒரே பதில், ஆண்டவரே நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும்.
ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும். என் அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய ஜெபம் இதுவாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, நான் மீண்டும் ஜெப வாழ்க்கைக்கு கடந்து செல்ல வேண்டும். ஆண்டவரே, நான் மீண்டும் ஜெப வாழ்க்கைக்கு நான் செல்ல வேண்டும். நான் நம்ம எப்படி சின்ன வயசுல புது நன்மை உறுதி பூசல் வாங்குகிற பொழுது சின்ன வயசுல நம்ம எந்த அளவுக்கு நாம் பக்தியோடு இருந்தோம், ஜெபம், குடும்ப ஜெபம், குடும்ப பிரார்த்தனை என்று. ஆனால் இப்பொழுதெல்லாம் மாறிவிட்டது. இன்றைக்கு இயேசுவிட்ட கேட்ப, ஆண்டவரே, நான் மீண்டும் ஜெப வாழ்க்கைக்கு கடந்து செல்ல வேண்டும். நான் மீண்டும் ஜெபிக்கிற மனிதனாய், நான் மீண்டும் ஜெபிக்கிற குடும்பமாய் மாற வேண்டும். இதை நம்முடைய ஆண்டவரிடத்தில் இன்றைக்கு வைப்போம். இன்னைக்கு நற்செய்தியில நாற்பத்தி ஆறாவது வசனம், இயேசும் அவருடைய சீடரும் எரிகோவுக்கு வந்தனர். அவர்களும் திரளான மக்கள் கூட்டமும் எரிகோவை விட்டு வெளியே சென்றபோது திமேயின் மகன் பர்த்திமேயு வழியோரம் அமர்ந்திருந்தான். Praise the Lord. பிரியமானவர்களே, பர்த்திமேயு அமர்ந்திருந்த இடம் எங்க உட்கார்ந்திருந்தான்? வழியோரத்திலே அமர்ந்திருந்தான். அவன் வழியிலே அமர்ந்திருக்கவில்லை, வழியோரத்திலே அமர்ந்திருந்தான். இந்த வழியோரத்திலே எதற்காக அமர்ந்திருந்தான்? அவனுக்கு அங்க உட்கார்ந்து என்ன ஜாப் அப்படின்னு அடுத்த வசனம் சொல்கிறது, பார்வையற்ற அவன். அப்ப வழியோரத்திலே ஏன் உட்கார்ந்திருந்தான்? அவனுக்கு பார்வை இல்லை. வழியோரத்திலே ஏன் அமர்ந்திருந்தான்? அவனுக்கு பார்வை இல்லை. எனவே அவன் வழியோரத்திலே அமர்ந்திருந்தான். அவனுக்கு என்ன ஜாபு? அவன் பிச்சை எடுத்து கொண்டிருந்தான். என் அன்பு மக்களே, நான் சொல்கிறேன் என்று நீங்கள் கோபப்பட வேண்டாம். நீ கோபப்பட்டாலும் பரவாயில்ல. இன்றைக்கு பல கத்தோலிக்கர்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்கிறது? நம்முடைய ஜெப வாழ்க்கை, நம்முடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப், நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கிறது? ஆன்மீக வாழ்க்கையில் நாம் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு கிறிஸ்தவன், ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன் தன்னுடைய ஜெபத்தினாலே பிறருக்கு அள்ளி கொடுக்க வேண்டும். உனக்காக நான் ஜெபிக்கிறேன், உங்க குடும்பத்திற்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்ல வேண்டிய, திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் சொல்ல வேண்டிய வார்த்தை இந்த வார்த்தை, உனக்காக ஜெபம் பண்றேன் அப்படின்னு நாம பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஜெப வாழ்க்கையில பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறோம். எங்க போய் பிச்சை எடுக்கிறோம் தெரியுமா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வார நாட்களில நாம் ஆலயத்திற்கு வருகிறோம், திருப்பலியிலே பங்கெடுக்கிறோம், ஃபாதர்கிட்ட பிளஸ்ஸிங் வாங்குறோம், புனிதர்களிடத்துல ஜெபம் பண்றோம், எல்லாம் ஜெபம் பண்றோம். ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு நேரா ஒரு சிலர் மற்ற சபையாரிடத்திலே ஓடுவார்கள். மற்ற சபையாரிடத்தில் ஓடி போய் எனக்காகவும் ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், எனக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. பிரியமானவர்களே, நாம் பிறருக்காக ஜெபிக்க வேண்டியவர்கள், அந்த அளவுக்கு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா அல்லது பிறரிடத்திலே கையேந்தி நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். இந்த பர்த்திமேயு குருடன் வழியோரத்திலே அமர்ந்திருந்தான், பிச்சை எடுத்து கொண்டிருந்தான்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்முடைய வாழ்க்கையில, ஜெப வாழ்க்கையில இன்னும் ஆழப்படுவதற்கு கடவுள் ஒரு சில வாய்ப்புகளை தருகிறார் என்பதுதான் அடுத்த வசனம். அப்பொழுது அவ அங்கு என்ன நடக்கிறது என்றால், நாற்பத்தி ஏழாவது வசனம், நாசரேத்து இயேசுதான் போகிறார் என்று அவன் கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கத்தத் தொடங்கினான். Praise the Lord. பிரியமானவர்களே, பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த வழியோரம் அமர்ந்திருந்த அவன், அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. என்ன வாய்ப்பு? இயேசு அந்த வழியாக போகிறார், அந்த வழியாக போகிறார். உடனே அவன் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டான். என் அருள்நாதர் இயேசு இந்த வழியாக போகிறார், என்னை படைத்த தேவன் இந்த வழியாக போகிறார், இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்வேன் என்று அவன் கத்துகிறான். எப்படி கத்துகிறான்? இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கத்துகிறான். பிரியமானவர்களே, இவன் இயேசுவை பார்த்து வழியோரத்திலே அமர்ந்து கொண்டு இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கத்தினான். ஏதாவது பதில் வந்ததா இயேசுவிடமிருந்து? ஏதாவது பதில் வந்ததா? ஏதாவது ஆன்சர் வந்ததா இயேசுவிட்டிருந்து? வந்ததா? வரவில்லை. என்ன சொல் என்று இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கத்தினான். பதில் எங்கிருந்து வந்தது தெரியுமா? பதில் எங்கிருந்து வந்தது? அங்கிருந்த மனிதர்களிடமிருந்து வந்தது, சீடர்களிடமிருந்து வந்தது. என்ன பதில் வந்தது தெரியுமா? பேசாதிருக்குமாறு பலர் அவனை அதட்டினார்கள். Praise the Lord. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெப வாழ்க்கையில எனக்கு ஜெப வாழ்க்கை வேண்டும், நான் ஆண்டவரை தேட வேண்டும், தினமும் நான் திருப்பலிக்கு செல்ல வேண்டும், தினமும் நான் இறைவார்த்தை படிக்க வேண்டும், தினமும் நான் குடும்ப குடும்ப ஜெபமாலை சொல்வேன், குடும்ப பிரார்த்தனை செய்வேன் என்று நீங்கள் தீர்மானம் எடுக்கிற பொழுது ஆண்டவரிடமிருந்து முதல் பதில் வருகிறதோ இல்லையோ, எங்கிருந்து வரும்? கண்டிப்பாக அக்கம் பக்கத்தாரிடமிருந்து வரும். இவனெல்லாம் ஒரு கிறிஸ்தவன் பைபிள் தூக்கிட்டு போறான், இவனை பத்தி தெரியாதா, இந்த குடும்பத்தை பத்தி தெரியாதா, கோயிலுக்கு போறான், பூசை போறான், இவனை பத்தி தெரியாதா? பல கமெண்ட்ஸ் வரும், பல விமர்சனங்கள் வரும். இந்த மக்களிடமிருந்து அவனுக்கு அதுதான் வந்தது. பல பேர் அவனை அதட்டினார்கள், நீ பேச வேண்டாம், பேசக்கூடாது என்று பல பேர் அதட்டினார்கள். நம்ம என்ன செய்வோம்? பைபிள் எடுத்துட்டு டெய்லி பூசைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பூசைக்கு வருவீங்க. ரெண்டு பேரு அங்க டீ கடையிலேருந்து அங்க எங்கிருந்தாவது சொல்லுவாங்க, உங்க காது கேட்கிற மாதிரி சொல்லுவாங்க, ம் ம் போறான் பாரு, போறா பாரு கோயிலுக்கு, இவளை பத்தி தெரியாதா, இவனை பத்தி தெரியாதா? நம்ம என்ன பண்ணுவோம்? அப்படியே யூட்டர்ன் போட்டுருவோம். எதுக்கு கோயிலுக்கு போயிட்டு இதெல்லாம் இந்த பேச்செல்லாம் நம்ம வாங்கணும்? அப்படியே யூட்டர்ன் போட்டு நேரா நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். இந்த பர்த்துமையிடமிருந்து ஒரு ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவ யூட்டர்ன் போடல, யூட்டர்ன் போடல. பல பேர் அவனை அதட்டினார்கள். அவனுடைய பதில் என்ன?
இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினான். பிரைஸ் the Lord. அதிகப்படுத்தினான், அதிகப்படுத்தினான். பல பேர் உங்களுக்கு எதிராக கமெண்ட் வரும், சொல்லுவாங்க. உன்னுடைய ஜெப வாழ்க்கைக்கு எதிராக விரோதமாக பல பேர் பல விதமா சொல்லுவாங்க. நீ அதுக்கு டபுள் ஆகணும், கீழே போகக்கூடாது. நம்ம பல நேரங்களில் அதுதானே செய்கிறோம். நம்முடைய ஜெப வாழ்க்கையிலிருந்து தளர்ந்து விடுகிறோமே, ஆலயத்திற்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுறோமே, திருப்பலிக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுறோமே, நம்முடைய ஜெபத்திற்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுறோமே. எனக்கு தெரிந்த இரண்டு குடும்பங்கள் திடீரென்று ஒரு சில இழப்புகள், எதிர்பாராத இழப்புகள் வந்தது. அந்த வீட்டுக்கு அந்த இழப்பை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சரி, கடவுள் அவருடைய திட்டம் என்னவோ அது நடக்கட்டும் என்று. இந்த இழப்புக்கு கொஞ்சம் பேர் போனாங்க இல்லையா, போய் ஆறுதல் சொல்ல போனவர்கள், இப்படி நீ டெய்லி பூசி போய், இப்படி நீ கோயிலுக்கு இவ்வளவு செய்து, உன் வீட்டில் எப்படி நடக்கணும், கடவுள் இருந்து அதெல்லாம் வந்து செய்வாரா, நீ எல்லாம் எதுக்கு பூசி போற, எதுக்கு ஜெபம் பண்ற? அன்னைக்கு அவங்க எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. இதான் நம்மளுடைய காரியம் இல்லையா? நாம் செய்யக்கூடிய உதவி பாருங்கள். பிரியமானவர்களை, அந்த பர்த்துமையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவன் ஃபுல் ஸ்டாப் அதுக்கு வைக்கல, அவன் இன்னும் உரக்க கத்தினான். உன்னுடைய ஜெப வாழ்க்கைக்கு எதிராக பல விமர்சனங்கள் வந்தால் நீ இன்னும் அதிகமாய் ஆண்டவரை தேட வேண்டும். அவன் இன்னும் உரக்க கத்தினான். பிரியமானவர்களே, அதற்கு என்ன அடுத்து என்ன நடக்கு பாருங்க. இயேசு நின்றார். இயேசு நின்றார். பிரியமானவர்களே, இதுதான் நம்முடைய ஜெப வாழ்க்கையில ஆழப்படுகிற பொழுது கிடைக்கிற அனுபவம். இயேசு அவனுடைய ஜெபத்தை அவர் கேட்டார், நின்றார். திரளான ஜனம் போகிறது, அந்த கூட்டத்தின் மத்தியில இயேசு போகிறார். இவனுடைய ஒருவனுடைய சப்தம் இயேசுனுடைய காதிலே விழுந்தது. இயேசு அங்கே நின்றார். நீ எந்த இடத்தில் இருக்கிறாயோ, இங்கே துணை பேர் இருக்கிறீர்கள், உங்களுடைய வீடுகள் எங்கேயோ எந்த மூலையில் இருக்கோ, அல்லது இதை நேரடியாக நேரடி அலையிலே பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், நீங்கள் எங்கிருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும், நீ முழந்தாள் படியிட்டு ஆண்டவரை நோக்கி செபிக்கிற பொழுது ஆண்டவருடைய செபத்தை கேட்பார், அவர் நிற்பார். பல பேர் பலவிதமா பேசிட்டு போறாங்க, ஆனால் அந்த கூட்டத்தின் நடுவில் இயேசு நின்றார். இவன் ஒருவனுடைய சப்தம் இயேசுவின் காதிலே விழுந்தது. இயேசு அங்கேயே நின்றார். ஏன் நின்றார்? அவன் எழுப்பின சப்தம், அவனுடைய ஜெபம் இயேசுவை நிற்க வைத்தது. நீ ஜெபத்திலே ஆழப்பட, நம்முடைய ஜெப வாழ்க்கையிலே ஆழப்படப்பட இந்த அனுபவத்தை நாம் புரிந்து கொள்வோம். இந்த அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். இயேசு நிற்கிறார். இயேசு நின்று என்ன சொல்றாரு? அவரை கூப்பிடுங்கள் என்று கூறினார்.
இயேசு அவரை கூப்பிடுங்கள் என்றார். அவர்கள் பார்வையற்று அவரை கூப்பிட்டு, துணிவுடன் எழுந்து வாரும், இயேசு உம்மை கூப்பிடுகிறார் என்றார்கள். Praise the Lord. பிரியமானவர்களே, நாம் ஜெப வாழ்க்கையில் நிலைக்கு நாம் செல்கிற பொழுது இரண்டாவது நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் தெரியுமா? நாம் யார் என்பதை புரிந்து கொள்வோம். இப்ப நம்ம பொதுவா நம்ம குளிச்சுட்டு நம்ம இப்ப ஆபீஸு கோயிலுக்கு வரோம்னு வைங்க, அதுக்கு முன்னாடி நம்ம கண்ணாடிக்கு முன்னாடி நின்று தலை சீவோம். ஏன் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று நம்ம தலை சீவுறோம்? அப்பதான் நம்முடைய முகம் அதுல தெரியும், ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி, பவுடர் போட்டது அதிகமா இருக்கா அல்லது தலை சீவுறது கோணையா போயிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணாடிக்கு முன்னாடி நின்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஜெபம் என்பது ஒரு கண்ணாடி மாதிரி. இந்த ஜெப வாழ்க்கைக்குள் நீ செல்ல செல்ல நீ யார் என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். ஜெபத்துல, உன்னுடைய ஜெப வாழ்க்கையில நீ யார் என்பதை நீ புரிந்து கொள்வாய். பர்த்திமேயு புரிந்து கொண்டான். Praise the Lord. எப்படி புரிந்து கொண்டான் என்றால், இயேசு நிற்கிறார். இயேசு சொல்றாரு, அவனை கூப்பிடுங்கள். இப்ப இங்க என்னுடைய ஒரு கேள்வி, பர்த்திமேயுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா? தெரியாது. பதில் தெரியாதா? அவனுக்கு கண்ணு தெரியாதா? அவனுக்கு கண்ணு தெரியாது. Very good. இயேசு கண்ணு தெரியுமா தெரியாதா? தெரியும் இல்லையா? அவருக்கு கண்ணு தெரியும். இயேசுக்கு நல்லாவே தெரியும் அவனுக்கு கண்ணு தெரியாதுன்னு. அவன் கண்ணு தெரியாதவன் ரோட்டோரத்துல உட்கார்ந்துருக்கான். இப்ப இயேசு என்ன பண்ணியிருக்கணும்? கண்ணு தெரியாத அவனை நோக்கி அவன்கிட்ட தானே இயேசு போயிருக்கணும். அடாட, அவனுக்கு கண்ணு தெரியல, நான் வாரண்டா அப்படின்னு சொல்லி இயேசு அவன்கிட்ட தானே போயிருக்கணும். இயேசு போனாரா? போகல, அங்கேயே நின்னுட்டாரு. அவனை கூப்பிடுங்கள். போய் சொல்றாடே, இயேசு உன்னை கூப்பிடுறாரு. அவனுக்கே ரெண்டு கண்ணும் தெரியல. அதுக்கப்புறம் தத்தி பொத்தி இயேசு விட்டு வர்றான். பிரியமானவர்களே, ஜெப வாழ்க்கையில நீங்கள் நாம் ஆழப்படப்பட, நாம் ஜெப வாழ்க்கைக்குள் செல்கிற பொழுது நாம் யார் என்பதை கண்ணாடி மாதிரி நமக்கு வெளிப்படுத்துவார் ஆண்டவர். Praise the Lord. ஏன் இயேசு அவனிடத்திலே போகவில்லை? இயேசு சொல்றார், அவனை இங்க கூப்பிடுங்க. ஏன் தெரியுமா? அவன் எங்க உட்கார்ந்திருந்தான்? ரோட்டோரத்தில் உட்கார்ந்திருந்தான். ரோட்டோரம் எப்படி இருக்கும் என்பது நமக்கு தெரியும் இல்லையா? ரோட்டோரம் வழியோரம் எப்படி இருக்கும், எவ்வளவு அசுத்தங்கள் இருக்கும் என்பது நமக்கு தெரியும். இயேசு சொல்றாரு, நீ உட்கார்ந்திருக்கிற இடம் அசுத்தமான இடம், நாங்க வர்றது ஈஸி. ஆனா நீ என்ன பண்ணும்? உன் அசுத்தத்தை விட்டு பரிசுத்தத்திற்கு வா. நீ இருக்கிற அசுத்தத்தை விட்டு நீ பரிசுத்தத்துக்கு வா. பிரியமானவர்களே, நாம் ஜெப வாழ்க்கையிலே ஆழப்பட நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு அசுத்தமானது என்பதை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அவன் அதை புரிந்து கொண்டான். எனவே அசுத்தத்தை விட்டு இயேசுவிடத்திலே அவன் வருகிறான். இயேசு அங்க போறது பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் அவன் அந்த அசுத்தத்தை விட்டு அவன் வெளியிலே வர வேண்டும். அவன் இப்பொழுது எங்க வந்துட்டான்? இயேசுவிடத்திலே வந்தான். பிரியமானவர்களே, இது நிறைய விளக்கங்கள் இருக்கு, நான் இதோடு முடிக்கிறேன். இயேசு அவன் இப்ப பர்த்திமேயு குருடன் இயேசுவின் பக்கத்துல வந்துட்டான், பக்கத்துல வந்துட்டான். அப்படி வருகிற பொழுது மூன்றாவது காரியம் அவன் செய்தான். என்ன செய்தான்? இயேசு உம்மை கூப்பிடுறார் என்று அவனும் தன் மேலுடைய எரிந்துவிட்டு குதித்தெழுந்து இயேசுவிடம் வந்தான். ஸோ அது வரைக்கும் கண் தெரியாத அவன் ஒரு பழைய அழுக்கு ட்ரெஸ்ஸாவையும் போட்டிருப்பான். யாருமே அதை அவனுக்கு ஹெல்ப் பண்ணி துவைச்சு கொடுத்துருக்க மாட்டாங்க. அழுக்காய் இருந்தது. அதை தூக்கி எறிந்து விட்டு இயேசுவிடத்தில் வந்தான். நம்மிடத்தில் நாம் ஜெப வாழ்க்கைக்கு செல்ல செல்ல நம்முடைய வாழ்க்கையில ஒரு சிலவற்றை தூக்கி எறிய ஆண்டவர் வெளிப்படுத்துவார். அது கோபமாக இருக்கலாம், வறுமம், வைராக்கியம், ஆணவம், அகங்கார தீமைகள், இது போன்ற மேலுடையாக இருக்கலாம். தூக்கி எறிவதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். அவை அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இயேசுவிடத்தில் வந்தான். அதுக்கப்புறம்தான் இயேசு கேட்கிறார், என் மகனே உனக்கு என்ன வேண்டும், உனக்கு என்ன வேண்டும்? ஆண்டவரே நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும். பார்வை பெற்றான். என் அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் யோசித்து பார்ப்போம். பெற்றுக்கொள்வதை விட கற்றுக்கொள்வோம். இந்த லெவேதின நாளில நாம் நிறைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், நல்லது. ஆனால் இந்த புனிதரிடமிருந்து, இந்த புனித வாழ்க்கையை வாழ்ந்த தந்தையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வோம் அவருடைய அந்த ஆழமான ஜெப வாழ்க்கை. இது இரண்டாவது முறை நான் இங்கு வருகிறேன். வருகிற பொழுது இந்த இரண்டு முறையும் இந்த தந்தையிடமிருந்து நான் கற்றுக்கொண்டது, நான் பார்த்தது அவருடைய ஆழமான அந்த ஜெப வாழ்க்கை. பிரியமானவர்களே, அந்த அவரை போல நாம் ஜெபிக்காவிட்டாலும் முயற்சி செய்வோம். நம்மளால் முடிந்த அளவுக்கு நாம் முயற்சி செய்வோம். நாம் ஜெப வாழ்க்கையில செல்ல செல்ல ஒரு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையின் அடிப்படை அஸ்திவாரம் ஜெப வாழ்க்கை. ஜான் கிறிசோஸ்தம் பொன்வாய் அருளப்பர் சொல்வது போன்று, ஜெபமே இல்லாத ஒரு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை, ஜெபமே இல்லாத ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால் கூரையே இல்லாத வீடாக இருக்கும். என் அன்பு மக்களே, இந்த திருப்பலியில கலந்து கொண்டு ஜெபிக்கிற இறை மக்களே, இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாருமே யோசிச்சு பார்ப்போம். என்னுடைய வாழ்க்கையில, என் குடும்பத்துல ஜெபம் என்பது எந்த நிலையில் இருக்கிறது? தொட்டுக்கிற ஊறுகா மாதிரி இருக்கிறதா? அப்பப்ப நமக்கு தேவை வந்தா ஜெபிப்பேன், எனக்கு பிரச்சனை வந்தா ஜெபிப்பேன், எனக்கு கஷ்டம் வந்தா ஜெபிப்பேன். அப்போ ஜெபம் என்பது ஊறுகா மாதிரி நான் பயன்படுத்துகிறேனா, அல்லது ஜெபம் என்னுடைய தினமும் உணவாக நான் பயன்படுத்துகிறேனா? சிந்தித்து பார்ப்போம். ஒரு நிமிடம் கண்களை மூடி நம்முடைய ஜெப வாழ்க்கையை எப்படி இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். அர்ப்பணமாக்கப்படுகிற இந்த அப்பிரச காணிக்கைகளோடு நாம் ஜெப வாழ்க்கையிலே ஆழப்பட தொடர்ந்து இந்த திருப்பலிலே மன்றாடுவோம். காணிக்கை பாடல்.